Ambulimama kathaigal.
இதுதான் காரணம். கணபதியும் பசுபதியும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. கணபதி பெரிய பணக்காரன், பசுபதியோ பரம ஏழை, பெரிய குடும்பஸ்தன். எப்பவும் ஏதாவது ஒரு நோயால அவதிப்பட்டுக்கிட்டே இருப்பான். இவ்வளவு இருந்தும் அவன் ஆண்டுதோறும் தன்னோட பிறந்த நாளை மகிழ்ச்சி ததும்ப கொண்டாடிக்கிட்டே இருந்தான். அவன் தன்னோட நண்பர்களுக்கு அன்னைக்கு இனிப்பும் வழங்கி வந்தான். ஒரு முறை தன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு பசுபதி இனிப்புகளை அவனோட நண்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்போ அவனோட நண்பன் ராமலிங்கம், பசுபதி எனக்கு ஒரு சந்தேகம், கேட்கட்டுமான்னு கேட்டோன்னே பசுபதியும் ஆஹா தாராளமா கேளுன்னு சொன்னான். ராமலிங்கமும், உன்னோட பக்கத்து வீட்டுக்காரன் கணபதிக்கு நிறைய பணமும் இருக்கு, நோய் நொடின்னு இல்லாம நல்லாவே இருக்கிறான். ஆனா அவன் ஒரு தடவை கூட பிறந்த நாளை கொண்டாடினதே இல்லை. நீ அன்றாடம் வாழ்க்கை நடத்தவே சிரமப்படுற, வைத்தியர்கிட்ட அப்பப்போ போய் மருந்தும் வாங்கிட்டு வர்ற. இப்படி உன்னோட நிலை இருந்தும் சந்தோஷமா உன்னோட பிறந்த நாளை வருஷம் வருஷம் கொண்டாடிக்கிட்டே வர்ற, அது எப்படி உன்னால முடியுதுன்னு கேட்டான். அதை கேட்ட பசுபதி புன்னகை புரிஞ்சு, எப்படியா நான் என்னோட வாழ்வுல சிரமங்களும் கஷ்டங்களும் வருட காலத்துக்கு குறைஞ்சு போகுதுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு என்னோட பிறந்த நாளை கொண்டாடுறேன். ஆனா கணபதியோ தன்னோட சுக வாழ்வுல ஒரு வருடம் குறைஞ்சிடுதேன்னு நினைச்சு துயரப்பட்டு தன்னோட பிறந்த நாளை கொண்டாடாம இருக்கிறான். இதுதான் காரணம்னு சொன்னான்.